நம்ம வந்து இந்த மாலைக்கண் நோய்க்கு இந்த low vision glasses, புது கண்ணாடி, இப்போ வந்து கஸ்டம் மேட் கிளாஸஸ் ஒவ்வொருத்தருக்கும் ஸ்பெசிஃபிக்காக இந்த ஃப்ரேமு லென்ஸு வந்து கஸ்டம் மேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி லாட் ஆஃப் நியூ திங். கார்னியாவில் ஒரு கான்டாக்ட் லென்ஸ் மாதிரி ஓட்டிட்டு இந்த எலக்ட்ரிக்கல் இந்த ஸ்கின்லேயும் ஒரு எலக்ட்ரோட் இருக்கும். மைல்டு எலக்ட்ரிக் கரண்ட் ஒன்று பாஸ் ஆகிறனால இந்த ரெட்டினால் இருக்கிற செல்ஸை வந்து நம்ம ட்ரிகர் பண்ண முடியும். இந்த கிளையல் செல்ஸை ஸ்டிமுலேட் பண்ணோம்னா அது வந்து அந்த டேமேஜ் ஆகாமல் இருக்கும். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டு இருக்கிறது அது ஸ்டாப் ஆகுது ஆர் ப்ரோக்ரெஷனை தள்ளி போடுது அப்படின்ட்டு ஒரு நிறைய ஸ்டடீஸ்லாம் வந்திருக்கு. ஸோ இது வந்து அலாங் வித் it இந்த இதையும் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டெம் செல்ஸ்லாம் பண்ணோம்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வணக்கம் மக்களே. பார்வை குறைபாடு இதனால் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கிறேன். இன்றைக்கி ஒரு புது டாபிக் பற்றி நாம் பேச போகிறோம். டிரான்ஸ் கார்னியல் எலக்ட்ரிக்கல் ஸ்டிமுலேஷன் அப்படின்னு ஒரு டிவைஸ், இந்த TECS அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ரொம்ப ப்ராமிசிங்கான ஒரு நான் இன்வேசிவ் சொல்லுவாங்க. ஒன்றும் ஊசியோ ஆப்ரேஷனோ இல்லாத ஒரு ட்ரீட்மெண்ட்டு. இந்த மாதிரி ஜெனட்டிக் கண்டிஷன்ஸுக்கு அதை யூஸ் பண்ணுறனால அவங்களுக்கு வந்து அந்த ஜெனட்டிக் கண்டிஷன் தான் என்ன, மாலைக்கண் நோய், இந்த மேக்குலர் டீஜென்ரேஷன், ARMD, சர்க்கரையினால் ஏற்படக்கூடிய டயபெட்டிக் ரெட்டினோபதி, குளோக்கோமா, இந்த மாதிரி கண்டிஷன்ஸுக்கு இந்த கார்னியாவில் ஒரு கான்டாக்ட் லென்ஸ் மாதிரி ஓட்டிட்டு இந்த எலக்ட்ரிக்கல் இந்த ஸ்கின்லேயும் ஒரு எலக்ட்ரோட் இருக்கும். மைல்டு எலக்ட்ரிக் கரண்ட் ஒன்று பாஸ் ஆகிறனால இந்த ரெட்டினால் இருக்கிற செல்ஸை வந்து நம்ம ட்ரிகர் பண்ண முடியும். இந்த கிளையல் செல்ஸை ஸ்டிமுலேட் பண்ணோம்னா அது வந்து அந்த டேமேஜ் ஆகாமல் இருக்கும். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டு இருக்கிறது அது ஸ்டாப் ஆகுது ஆர் ப்ரோக்ரெஷனை தள்ளி போடுது அப்படின்ட்டு ஒரு நிறைய ஸ்டடீஸ்லாம் வந்திருக்கு. ஸோ இது வந்து அலாங் வித் it இந்த இதையும் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டெம் செல்ஸ்லாம் பண்ணோம்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுதான், இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். டிரான்ஸ்கார்னியல் எலக்ட்ரிக்கல் ஸ்டிமுலேஷன் அது எப்படி பண்ணுதுன்னா, நான் சொன்ன மாதிரி இந்த contact lens with skin and ஒரு மைல்டு இதில் நம்ம எலக்ட்ரிசிட்டி பாஸ் பண்ணோம்னா இந்த நியூரானல் பாத்வேஸ் எல்லாத்தையும் ஸ்டிமுலேட் பண்ணி விடுது. ரெட்டினால் இருக்கிற அந்த photo receptors, RPE, rods and cones, இந்த லேயர்ஸ் எல்லாத்தையும் ஸ்டிமுலேட் பண்ணுது. இது என்ன இதுலன்னு பார்த்தீங்களா, அந்த 1 to 20 ஹெர்ட்ஸில் இது ஒர்க் ஆகுது. ஒரு 30 நிமிஷத்துலேருந்து 60 நிமிஷம் வரைக்கும் இது இந்த ட்ரீட்மெண்ட் இருக்கும். அண்ட் அவங்க என்ன பேஷண்ட்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறாங்கன்னா, அந்த ஒரு ஃப்ளாஷஸ் ஆஃப் லைட் பளிச்சு பளிச்சுன்னு ஏதோ ஃப்ளாஷ் அடிக்கிற மாதிரி இருக்குங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா வந்து நரம்பு ஸ்டிமுலேட் ஆக ஆரம்பிச்சிருக்குன்னு அர்த்தம், ரைட்? ஸோ இதுதான் வந்து இந்த ட்ரீட்மெண்ட் ரொம்ப சிம்பிளானது.
அண்ட் இது எங்கெங்கெல்லாம் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யூரோப்பில், யூஎஸில் எல்லாம் வந்து நிறைய பாப்புலர் ஆகிட்டு வருது. இந்தியாவில் ஸ்டார்டட் டூயிங். ஸோ இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் கண்ணில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு இது வந்து இம்ப்ரூவ் ஆகுது. அந்த மாலைக்கண் நோய்க்கெலாம் ஃபீல்ட் ஆஃப் vision, அந்த சைடில் பார்வை கம்மியாக இருக்குது, இதுக்கெலாம் வந்து அதை இம்ப்ரூவ் பண்ணுதுன்னு ஸ்டடீஸ் சொல்லுது. அண்டு இஆர்ஜின்னு ஒன்று இருக்குது, எலக்ட்ரோ ரெட்னோகிராம். நீங்கள் நிறைய பேர் பண்ணி அந்த ரிப்போர்ட்ஸ்லாம் கொண்டு வந்திருக்கீங்க. அந்த இதுவுமே இஆர்ஜியும் வந்து ஷோஸ் இம்ப்ரூவ்மெண்ட் காட்டுது, ஸ்டடீஸ்லாம் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அண்ட் விஷுவல் ஃபீல்ட் லாஸையும் வந்து இம்ப்ரூவ் பண்ணுது அண்ட் ஸ்லோ டவுன் பண்ணுது. ஸோ இந்த மாதிரி இம்ப்ரூவ்மெண்ட் நிறையா மெட்டா அனாலிசிஸ் பண்ணி சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் நான் உங்களுக்கு இந்த இதை சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வேணும், பார்வை குறைபாடு இருக்கிறவங்களுக்கு என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு முன்னாடி இருந்தே பார்த்துட்ருக்கிறவங்களுக்கு தெரியும். நம்ம வந்து இந்த மாலைக்கண் நோய்க்கு இந்த low vision glasses, புது கண்ணாடி, இப்போ வந்து கஸ்டமேட் கிளாஸஸ் ஒவ்வொருத்தருக்கு ஸ்பெசிஃபிக்காக இந்த ஃப்ரேமு லென்ஸும் வந்து கஸ்டமேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி lot of new things, tradition and டெக்னாலஜியை இம்பைப் பண்ணி நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். இந்த மெடிடேஷன்லேருந்து பிராணாயாம் மெடிடேஷன்லேருந்து வேரியஸ் அதர் மாடாலிட்டிஸ் லைக் ஒரு எண்டில் stem cells, PRP, oxygen therapies, hyperbaric oxygen therapy, ozone therapy, இந்த கீலேஷன் ஒரு புது ஏரியா வேர் நம்ம உடம்புல இருக்கிற நச்சு பொருட்கள்லாம் எல்லாம் கிளென்ஸ் பண்ணிட்டோம்னா நல்லாயிருக்கும். என்னென்னலாம் இருக்குதோ அது எல்லாத்தையும் தேடிக்கிட்டே இருக்கிறேன். வயிற்றை எப்படி க்ளீன் பண்ணோம்னா உடம்பு நல்லா வச்சுக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம ஸ்டடி பண்ணியிருக்கிறோம். நிறைய பேஷண்ட்ஸ்க்கு நம்ம அந்த ட்ரீட்மெண்ட்டு கொடுத்துட்ருக்குறோம். இது எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி பண்ணுறப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றுக்கும் கொஞ்சம் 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 இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. எதுலேயும் சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. அந்த vision therapy and neurosensory therapies and other ரொம்ப நியூ ஏரியா which நம்ம we have started working. So இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தவங்க ரொம்ப வருஷமாக வராமல் இருந்தீங்கன்னா இந்த மாதிரி புது ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் இருக்குது, வந்து பாருங்கள், என்னங்கிறது தெரிஞ்சுக்குங்க. இதெல்லாம் வந்து யூஸ்வலாக அமெரிக்காவில் தான் இருக்கும், ஒரு யூரோப்பில் தான் இருக்கும், இங்கே இருக்காது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறதெல்லாம் எஸ், இங்கே we are getting it. Okay, so God bless you. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஆர் கேள்வி கேளுங்க, ஆர் ஃபோன் பண்ணி பேசுங்க. ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக நான் பேசணும் அப்படின்னு நினச்சாலும் அந்த டாப்பிக்கை போடுங்க. நன்றி. Doctor Sasikumar from Sasi Eye Care. Thank you.